இது மட்டும் சக்ஸஸ் ஆச்சு, இந்த உலகத்தில் யாராலுமே காற்றுனால தொல்லையே இல்லை. இப்போலாம் காற்றுனால எத்தனை பேருக்கு மாசுபடுது. அம்மா, காற்றுனால நிறைய பேருக்கு வியாதி வருது. கொஞ்ச நாளாவே நம்ம ஊரில் மழை கீழே எல்லாமே பெய்யுது. இந்த மழை இந்த இதெல்லாம் தடுக்கணும்னா இந்த ஒரே ஒரு வழி இந்த டைம் ட்ராவலர். இந்த டைம் ட்ராவலரை மட்டும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த உலகத்துக்கு காற்றுனால எந்த பிரச்சனையும் மட்டும் இல்லை, உலகத்தில் யாராலையும் எந்த பிரச்சனையுமே வராது. இது எப்படியாவது நான் சக்ஸஸ் பண்ணியே தீருவேன். ம் என்னோட என்னோட முப்பத்தி ஆறாவது கனவு, எப்படியாவது நான் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், அதான் என் ஆசை. ம் ஏன்டா மனுஷன் நான் பிறந்தோன்னு இருக்கேன். சே, அந்த இடம் இப்படி இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இந்த காற்றுல இருந்து எல்லாரையுமே காப்பாற்றி இந்த உலகத்தையும் நான் காப்பாற்றியே தீருவேன். இதான்டா என் லட்சியம். அதை விட வீட்டிலேயே இருக்க எப்போ பார்த்தாலும் போர் அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க. நீ வேற சனிக்கிழமையா, ஸ்கூலு வேற லீவ் ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம் இப்போதைக்கு? அம்மா கொசு வேற கடிக்குதே. சரி, ஏன்டா மனுஷனா பிறந்தோன்னு வர வச்சிட்டாங்களேடா டே, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? அப்பா, கண்ணத்துக்கிட்ட ஒரு கொசு நிற்கிது, அதை எப்படியாவது அடிச்சே தீருவேன். ஆ அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. நானே இதை அடிச்சுக்கிட்டேனே. அம்மா, என்னடா இது, என்னடா இந்த இடமே இப்படி இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அந்த டைம் ட்ராவலை நான் கண்டுபிடிக்கணும். ஆனால் இந்த மழை வேற அடிக்கடி வந்து வந்து இந்த ம மக்களை இந்த டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் அந்த டைம் ட்ராவலரை மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த உலகத்தில் எவனாலையும் தொட முடியாது. சூப்பர்ல. சரி, வீட்டுக்குள்ளேயாவது போவோம். நல்லாதான் இருக்கு பேக்ரவுண்ட்லாம். பா, என்ன வியூ என்ன.
என்னடா இது பார்க்கவே வித்தியாசமா இருக்கே. இது ரொம்ப பார்க்க வித்தியாசமா இருக்கே, இது என்னவா இருக்கும்? ம் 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 கதவு நல்லா தான் இருக்கு. உண்மையா சொல்லணும்னா அந்த கதவு எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆனால் இது என்ன, நான் இது மறந்து போயிட்டேனே, இது என்னது? என்னடா திடீர்னு வானம் முழுக்க இது ஆகி போச்சே, என்னடா நடக்குது? போயிரு. இதை கொடுத்து பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் ட்ரெயின் டிராவலர். என்னது ட்ரெயின் டிராவலர்? ஐயோ என்ன நடக்குதுங்க? உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செய்கிறேன். என்ன பேசுற? நான் ஒரு டைம் டிராவலரா? என்னது டைம் டிராவலரா? ஐயோ என்னடா நடக்குதுங்க? இது என்ன? ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்து. இது எதுக்கு இப்படி கொடுத்துருக்கு? ஒன்றும் புரியலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கொடுத்து பார்ப்போம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசமா பதினொன்று பதினொன்று மாதம் இப்படி கொடுத்து விடுவோம். அஸ்டா என்னடா? ம் ம் அப்போ இது வெறும் பொம்மையா? நான் தான் பார்த்து ஏமாந்து போயிட்டேன். இந்த மாதிரி எல்லாம் சொன்னா எவனாவது ஏமாந்துருவானா? நாங்களாம் யாரு? நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆளு? என்னடா டக்கு டக்கு வருது? இதுவா? சரி, இது நாலு நாள் எனக்கு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கு கருமத்தை. இது எப்படி என்கிட்ட வந்திருக்கணும்? என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினு. ஏய், எங்க வீட்டுல பீரோ, எங்க வீட்டுல கதவு கிழிச்சானா? என்னடா நடக்குது? துணிமணி என்ன இவ்வளோ கிடக்கு? இது என்ன வருஷம்னு பார்ப்போம். ஏய், என்னடா டிமாண்டி காலனி மாதிரி டிமாண்டி காலனினா?
பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடக்குது ஒன்றும் புரியல. போட்டு துணியான சிரமமா இருக்கே. என்னடா இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா தோணுது. மறுபடியும் எங்கேயாவது வந்து சிக்கிக்கிட்டோமோ? சரி வெளியே போய் என்னடா இது இடம் இப்படி இருட்டா இருக்குது. எனக்கு என் வீட்டுக்கு போகணும். வேணுமே. என்னடா நடக்குதுங்க ஒன்றும் புரியலையே. எல்லா பிரச்சனையும் காரணம் இதானா? அதெல்லாம் யாரா? நான் எல்லா வேலைக்குலையும் வீடியோ போடுறேன். சரி கதை கட்டுறேன். என்ன பார்த்த என்ன சொன்ன கேட்டுக்கிட்டே இருக்க கதையால சொல்றேன். இங்க கடவுளும் நான் தான், அதுக்கு மேலேயும் நான் தான்.
பண்ண வேணாம். உங்களோட எவ்வளோ பெரிய செட்டப் பார்த்ததுக்கப்புறம் I have an offer for you. என்ன? இன்னும் டென் டேஸில் நான் எழுபது பொண்ணுங்களை இந்தியாவிலேருந்து பிரேசிலுக்கு ஷிஃப்ட் பண்ணணும். என்கிட்ட முப்பது இருக்கு. உங்களால் நாற்பது தர முடியுமா? அதுக்கு என்ன ப்ரைஸ் வேணால் காம்பன்சேட் பண்ணிடுறேன். I know it's tough. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் ஓகே.